அல்லேலூயா. நாம் தேவனுடைய புத்திரராக இருக்கிறோம் என்றால் முதலாக நாம் அதிகாரம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. பிசாசின் தலையை நசுக்கும்படியாக, பிசாசுகளை விரட்டும்படியாக, பிசாசின் தந்திரங்களை புரிந்து கொள்ளும்படியாக, ஆமென், பிசாசுகளை விரட்டும்படியாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த ஆவிக்குரிய வரங்கள் நம்மளுக்குள்ளாக செயல்படும். அல்லேலூயா. பாருங்க, ஒரு இடத்துல வந்து ஆமென், ஆஹ் பேதுரு வந்து என்ன சொல்றாரு? நீங்க மரிக்க கூடாது ஆண்டவரே, இந்த பாடுகள் படக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, அப்பால போ சாத்தானே. அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி பிசாசு ஒரு செகண்ட்ல ஒரு நிமிடத்துல துரத்துனாரோ, எப்படி இயேசு கிறிஸ்து அவர் நின்ற உடனே ஒரு வார்த்தை சொல்லாமல் எப்படி லேகியோன் பிசாசை வந்து கீழ் படிந்ததோ, அந்த லேகியோன் பிசாசு பிடித்தவன் கிட்ட யாரும் போக முடியாது, அவன் சங்கிலினால் கட்டப்பட்டு இருக்கிறது. ஆமென். அவனுடைய கல்லறை எங்க இருந்தது? அவனுடைய கல்லறை சுடுகாட்டில் இருந்தது. அந்த மனுஷனை ஆமாம் அவரு எதுவுமே பண்ணல, சும்மா நடந்து போகும்போது அவனை வந்து பணிந்து கொள்கிறான். இதுதான் அப்பா பிதா பிதா புத்திர சுவிகாரத்தின் அதிகாரம். ஆமா, இதுதான் அதிகாரம். நம்ம அதிகாரம் உடையவர்கள், பிசாசு பிசாசின் மேல் அதிகாரம் உடையவர்கள், இந்த உலகத்தின் மேல் அதிகாரம் உடையவர்கள். பாவத்தை நம்ம பாவத்திற்கு விலகி ஆமா நீதியின்படி வாழ முடியும். அல்லேலூயா. இதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே சாட்சி கொடுக்கிறார். அல்லேலூயா. ஆவியானவர் தாமே நம்மோடு கூட சாட்சி கொடுக்கிறார். இந்த அதிகாரம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அடிமைத்தனத்தில் இருக்கிறா இருக்கக்கூடாது. பிசாசை துரத்துகளாக இருக்க வேண்டும். பிசாசின் தந்திரங்கள் மேற்கொள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இது எப்படி நம்மளுக்கு பெருகும் என்றால், அப்பா சமூகத்துல காத்திருக்க காத்திருக்க, ஜெபிக்க ஜெபிக்க, ஆமென், அவரை தேட தேட, ஆமென், அவர் அவருடைய அன்புல களி கூற களி கூற, ஆமென், நம்ம அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. மார்க் ஐந்தாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த மார்க் அந்த அந்த காரியங்கள், அந்த லேகோன் பிசாசம் நான் பிடிச்சவன் அங்கதான் இருக்கிறான். இல்ல கவனிங்க, அவனுடைய குடியிருப்பு அவனுடைய அதாவது அவன் அவர் படவிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் ஆஹ் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளில் இருந்தது. அவனை சங்கிலிகளால் கட்ட ஒருவனாலும் கூடாது இருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டு இருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது இருந்தது. மீண்டும் அந்த வசனம் சொல்ற பாருங்க, அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது இருந்தது. அவனுடைய அவனுடைய குடியிருப்பு கல்லறையில் இருந்தது. ரெண்டு கைகளும் கால்களும் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த ஒரு சில சங்கிலியில அறுத்துன்னு வருமா, அவன் கிட்ட யாரும் போக முடியாது. அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது இருந்தது. ஆனா என்ன நடக்குது பாருங்க, அவன் அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான். அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, அல்லேலூயா. ஒருவனும் அவனை அடக்க முடியல. ஆனா ஆறாம் வசனம் சொல்றது, அவன் இயேசுவை தூரத்திலே க கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு. நம்ம கிட்ட போய் பிசாசு விரட்டினா கூட பிசாசு போக மாட்டதில்ல. பிசாசு வந்து மைண்டை மாத்துது வேலையை பண்ணுது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தூரத்துல வரும் பொழுது பிசாசானவன் நடுங்குறான். அவன் இயேசுவை தூரத்துல கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு. வெளி தேசத்துல ஒரு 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 அம்மா ஊழியம் செஞ்சாங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, இயேசுவின் நாமத்தினால சொன்ன, இயேசுவின் நாமத்தினால பிசாச வெளி வா, ஆமென், evil spirit get out from this body சொன்ன உடனே சொன்ன உடனே அந்த அவங்க அந்த பிசாசு வெளியே வருது. ஆனா மற்றவங்களுக்கு இயேசு நாமத்துல இந்த பிசாசு வேற சொன்னா அது வெளியே போக மாட்டோம் போக மாட்டேன் சொல்லுது. ஆனா அந்த அம்மா ஒரு ரூபா சொல்றாங்க, இயேசு நாமத்தினால பிசாச வெளிவா சொன்ன உடனே வெளியே வருது, எந்த ஒரு மறுப்பும் கிடையாது. அவங்க சொல்றாங்க இயேசு கிறிஸ்து இப்படிதான் ஊழியம் செஞ்சார். அல்லேலூயா. அப்ப நாம தான் அப்பா, நம்ம தான் புத்திர சுவீகாரத்தின் ஆவினா இப்படிதான் பிசாசுகளை விரட்ட முடியும், வியாதிகளை குணமாக்க முடியும். அல்லேலூயா. குந்தி குந்தி நாம் நடக்கிறதாக இருக்க மாட்டோம். அப்பா பிதாவை கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியுடையவர்கள் என்றால் அதிகாரம் உடையவர்கள் என்று அர்த்தம். பிசாசுகளை துரத்துக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இங்க வந்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தூரத்துல வரும்பொழுது அவன் வந்து பணிந்து கொள்கிறான். உடனே அவன் இயேசு தூரத்துல கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொள்கிறான். ஆனால் அது மேல நானாவசம் அவனை அடக்க ஒருவனாலும் கூடாது. அவங்க கிட்ட யாராலும் போக முடியாது, அவனை எதுவுமே பண்ண முடியாது அவங்க. ஏன்னா அவனுடைய குடியிருப்பு சுடுகாட்டுல இருந்தது, கல்களினால் இருந்தது. ஆறாயிரம் பிசாசு பிடித்தவனா இருக்கிறான். ஒரு பிசாசு பிடித்திருந்தாலும் கிட்ட போக முடியல, ஆறாயிரம் பிசாசு. ஆனா இயேசு கிறிஸ்து அவங்க வந்து ஓடி பணிந்து கொள்கிறான். இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, கட தெரியுது பாருங்க, பிசாசு கூட தெரியுது அவர்தான் வந்து உண்மையான கடவுள், அவர் தான் நம்மள ஆமா தேவனுடைய குமாரன். ஆனால் மனிதர்களுக்கு தெரியவில்லை. இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு என் தேவன் பேரில் உமக்கு ஆணையிட்டு மிகுந்த சத்தமாய் சத்தமிட்டு என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு வந்து பயப்படுறான், எங்க நரகத்துல தள்ளிட்டு போறான்னு சொல்லிட்டு வந்து அவனை வந்து வேண்டிக் கொள்றான் பாருங்க. பிசாசான வேண்டிக் கொள்றான். பிசாசான அவன் தேவ தூதனா இருந்தா விழுந்து வந்தான். பிசாசான வந்து ஓடி வந்து பணிந்து கொள்கிறான். கடவுள் வந்து இங்க வான்னு சொல்லிட்டு கூப்பிடல, கிட்டையும் போல, தூரத்துல பார்த்த உடனே வந்து நாம் நடந்து போகும் பொழுது, அப்ப புத்திர சுவீகாரத்தின் ஆவி என்றால் நாம் நடந்து போகும் பொழுது நாம் எது பேசினாலும் பிசாசுகள் நடுங்கி கீழே விழ வேண்டும். அல்லேலூயா. அந்த வல்லமையினால் கர்த்தர் உங்களையும் என்னையும் நிரப்ப வல்லவராக இருக்கு. அதுக்காக இந்த காலை வேளை பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் வாயை திறக்கினாலும் நாம் நடந்து போகும்பொழுது பிசாசு பிடித்தவர்கள் ஆமென் இயேசுவின் நாமத்தினால அலைக்கழித்து கீழே விழுந்து விடுதலை பெற்றுக் கொள்வார்களாக. அந்த அற்புதத்தினாலும் அந்த அடையாளத்தினாலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் வழிநடத்த விரும்புகிறார். அல்லேலூயா. அதுதான் அப்பா பிதாவை கூப்பிடத்தக்கதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். ஏதோ அப்பா பிதா என்று கூப்பிடுத்த கூப்பிட்டு கூப்பிட்டு நான் வீட்டுக்குள்ளே இருப்பதில்லை. பிசாசுகளை விரட்டும்படியாக, பிசாசு தந்திரங்கள் நிர்மூலமாக்கும்படியாக ஆமென் வேதம் சொல்கிறது. ஆமென் நசரேயனாகிய இயேசுவே தேவன் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் ஆமென் அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர் யாவரையும் குணமாக்குறவராகவும் சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. இதுதான் வந்து அப்பா பிதாவை கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவி. நன்மை செய்கிறவர்களாக இருப்போம். ஆமென். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராக இருக்கும். இங்க வந்தாரு லேகோன் பிசாசு பிடித்தவன யாராலும் அவனை அடக்க முடியல. தூரத்தில் கண்ட உடனே பணிந்து கொள்கிறான். நாம் நடந்து போகும்பொழுது பிசாசின் அகப்பட்டவர்கள், பிசாசு பிடித்தவர்கள், பிசாசினால் வரப்பட்ட வியாதிகளை ஆமென் நாம் நின்ற உடனே அங்க அங்க அற்புதங்கள், அடையாளங்கள் ஆவியான நம்ம மூலியமாக செய்ய வல்லமுள்ள தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. நாம் செய்ய வேண்டிய, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், நாம் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றவர்களாக இருக்கிறோம், அதிகாரத்தை பெற்றவர்களாக இருக்கிறோம், பிசாசு மேல த-, பிசாசு தலையை நசுக்கிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. அந்த வல்லமையினால, அந்த வல்லமை பெற்ற அந்த வல்லமை தான் அவருடைய பரிசுத்த ஆவியானவர். அவர் தாமே நம்ம ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறார். இங்க என்ன நடக்குது பாருங்க. அந்த பிசாசன் வந்து அவனே ஜெபம் பண்றான், என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு. அப்புறம் எட்டாம் வசனம், ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்தாவியே, இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போய் என்று சொல்லியிருந்தார். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, உன் பேர் என்னவென்று கேட்டார். அதற்கு அவன், நாங்கள் அநேகராய் இருக்கிறபடினால் என் பேர் லேகியோன். அல்லேலூயா. நான் ஒரு பிசாசு துரத்தும் போது நான் ஒண்ணு தனிதான் துரத்துறேன். பிசாசு அலை கழிக்குது ஒரு அம்மா மேல. நான் கேட்டேன், உன் பேர் என்ன பேரு? அந்த பிசாசு என்ன சொல்லுதுன்னா, என் பேர் சாத்தான் அப்படியே சொல்லுது பாருங்க. என் பேரு சாத்தான். எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஆமா, சாத்தான் உன் பேர் தெரியும், என்னென்ன வியாதி கொடுத்த எல்லா வியாதி எடுத்து அறிக்கை செஞ்சுட்டு இந்த அம்மா விட்டு, இந்த சிஸ்டர் விட்டு நீ வெளியேறு என்று சொன்னேன். எல்லா வியாதி அது அறிக்கை செஞ்சுச்சு. என்னென்ன வியாதி, இயேசுவின் நாமத்தினால் போ என்று சொன்னோம்னு அது கீழே விழுந்து போயிடுச்சு. அப்போ எல்லாரும் கவனிங்க, அப்ப என்ன நடக்குது? அப்போ அப்ப எ- என்ன அப்ப என்ன நடந்திருக்கு? அப்போ ஆண்டவர் வந்து அந்த ஒரு சில நேரத்துல பிசாசுகள் பேச அனுபவத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். ஆமென். பிசாசுகளை பார்க்க பார்க்கிற அந்த மனக்கண்களை திறப்பார். தெய்வ தூதர்களை பார்க்கிற அந்த கிருபை தருவார். அல்லேலூயா. அதுதான் அப்பா பிதாவை கூப்பிடுறது புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவருடைய ஆவினாலே பிசாசுகளை துரத்துகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அப்ப தேவனுடைய ஆவினால் தான் பிசாசுகள் துரத்த வேண்டும். ஆமென். அப்போ ப- அப்பா பிதாவை கூப்பிட்டு புத்திர சுவிகாரத்தின் ஆவி பெற்றிருக்கிறோம் என்றால், ஆமென், அந்த அசுத்த ஆவிகள் நம்மளை பார்த்து பயப்படும். உங்களையும் என்னையும் பிசாசுக்கு முன்பாக ராஜாவாக கர்த்தர் நிறுத்தப் போகிறார். அல்லேலூயா. அநேக ஜனங்கள் பிசாசினால் மனக்கண்களால் கட்டப்பட்டிருக்கிறது. அநேக ஜனங்கள் கண்கள் குருடாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜனங்களை மீட்கும்படியாக அப்பா பிதாவை புத்திர சுவிகாரத்தின் ஆவி நாம் பெற்றிருக்கிறோம். அதிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். பிசாசின் மேலே அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்தின் மேலே அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறோம்.